Pumpkin paratha பரங்கிக்காவா வேண்டான்னு சொல்ற பசங்களுக்கு அது இருக்கிறதே தெரியாம இப்படி சாஃப்டா பராத்தா பண்ணி கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் கண்டிப்பா காலியா தான் வரும். குட்டி குட்டியா கட் பண்ண பரங்கிக்காய் தாராளமா ஒரு கப், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 teaspoon garam masala, 1 teaspoon உப்பு, தண்ணி ஊத்தாம தட்டு போட்டு மூடி 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. வேகும் போது பரங்கிக்காய் தண்ணி விட்டுக்கும். அந்த தண்ணியோட சேர்ந்த பரங்கிக்காய் ஒரு கப் மாவை ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. கை பொறுக்கிற சூடு வரும்போது நல்லா சேர்த்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. ஒட்டாம வர வரைக்கும் பிசைஞ்சிட்டு கொஞ்சம் எண்ணெயை மாவை சுத்தி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஈரப்பசை இருக்கிற கிச்சன் பேப்பர் டவல்ல மூடி 15 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு, பரங்கிக்காய் இருக்கிறதுனால பராத்தா மாவு நல்லா சாஃப்டா இருக்கும். அதனால தாராளமா கோதுமை மாவை சேர்த்து இட்டுக்கோங்க. பேன்ல நெய் விட்டு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு குக் பண்ணீங்கன்னா டேஸ்டியான பம்கின் பராத்தா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க.